தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய உதவி பேராசிரியர் தேர்வுக்காக நம்ம தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய நீண்ட நெடிய பாடத்திட்டம் என்பது நமக்கு தெரியும். அதனால் காலத்தை விரைவாக பயன்படுத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் தீவிரமாக படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் சில திறனாய்வு முறைமைகள் குறித்து உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன், உரையாடிட்டு இருந்தேன். அந்த அடிப்படையில் அலகு 8ல் ஏற்கனவே இலக்கிய திறனாய்வு சார்ந்த சில விஷயங்களை பேசணும். அதுக்கப்புறம் திறனாய்வு முறைகளில் ரசனை முறை திறனாய்வு, மதிப்பீட்டு முறை, அழகியல் முறை, விளக்க முறை, வரலாற்று முறை, உருவவியல், இது எல்லாம் நம்ம பேசிட்டோம். இன்னும் 2 திறனாய்வு முறைகளில் பாடத்திட்டத்தில் நம்ம இன்னும் பேசாமல் இருக்கிறோம். ஒன்று பகுப்பு முறை திறனாய்வு, அதை இப்போ நம்ம உரையாட போகிறோம். அதுக்கப்புறம் மனப்பதிவு முறை குறித்து நம்ம உரையாட வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு பகுப்பு முறை திறனாய்வு குறித்து நம்ம பேசுகிறோம். இது யாரெல்லாம் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல தீசு நடராஜன் ஐயா அவர்கள் திறனாய்வு கலை அப்படிங்கிற புத்தகத்தில் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் ஆய்வு நெறிமுறைகள் அப்படிங்கிற நூலில் analytical research, அதாவது பகுப்பு முறை ஆய்வு அப்படிங்கிறத பேராசிரியர் க. பஞ்சாங்கம் ஐயா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த பகுப்பு முறை திறனாய்வு ஆங்கிலத்தில் analytical criticism சொல்கிறோம். அப்புறம் பேராசிரியர் குளோரியா சுந்தரமதி அம்மா அவர்கள் பகுப்பாய்வு நெறியில் சங்க இலக்கியம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். அதில் இந்த பகுப்பாய்வு முறை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. இப்போ இது என்னன்னா, இந்த பகுப்பு முறை திறனாய்வு, பகுப்பு முறை ஆய்வு, அப்புறம் பகுப்பாய்வு நெறிமுறை அப்படின்னு இது 3 விதமாக பேசப்படுது. எப்படி நாம் சில பேர் என்னன்னா, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த உளவியலுக்கும் உளவியல் பகுப்பாய்வுக்கும் உளப்பகுப்பாய்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில பேர் உளவியலை தான் உளப்பகுப்பாய்வு நம்பிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, உளவியல் வேற உளப்பகுப்பாய்வு வேற அப்படிங்கிறதையும் நாம் உள்வாங்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு என்ன அப்படின்னா, நம்ம பகுப்பு முறை திறனாய்வு குறித்து நம்ம உரையாடுறோம். இதுல என்ன அப்படின்னா, இதுக்கு கொடுக்கப்படுற விளக்கத்திலிருந்து நம்ம அதை எடுத்துட்டு போறோம். பொதுவாக மனித அறிவுல ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயமாக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்குறப்ப பகுத்து பார்க்கறது, தொகுத்து பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான அறிவு சார்ந்த விஷயமாக பார்க்குறோம். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களை ஒற்றுமை கருதி அதுக்கப்புறம் அவற்றுக்கு இடையே இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் கொண்டு வேற்றுமை கருதியும், அதாவது ஒற்றுமை வேற்றுமை இப்படிங்கிற ரெண்டையுமே பகுத்து தொகுத்து பார்க்கக்கூடிய அறிதலுடைய பண்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை அப்படியே இலக்கிய திறனாய்வுக்கு இந்த பண்பை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு அவர் பேசுறார். அப்ப பகுப்பு முறை திறனாய்வு, analytical criticism அப்படிங்கிறது இதுதான். சில நேரம் என்னன்னா ஒரு விளக்கத்தை கொடுத்து இது என்ன முறை திறனாய்வுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ பகுப்பு முறை திறனாய்வுனா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இலக்கியத்துடைய பண்புகள், இல்லை அப்படின்னா அந்த இலக்கியத்துடைய கூறுகள், இதை ஏதாவது ஒரு அளவுகோல் அல்லது நோக்கத்தோடைய அடிப்படையில் பகுத்து காண்பதற்கு பேர் தான் பகுப்புமுறை திறனாய்வு. திரும்ப நான் சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட இலக்கியத்தை எடுத்துக்கிறோம், அந்த இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பண்புகள் அல்லது கூறுகள், இதை ஏதாவது ஒரு அளவுகோல் அடிப்படையில் இல்லைன்னா ஏதாவது ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் பகுத்து காண்பதற்கு பேரு பகுப்புமுறை திறனாய்வு என்று பொருள். இப்படி பகுத்தாய்வு செய்கிற போது ஆய்வு செய்யப்படுகின்றவற்றின் முழுமை இல்லை அந்த தொகுதிக்கு முரணானதாக சிதைப்பதாக அது இருக்கக்கூடாது. அப்படி பகுப்பாய்வு செய்கிற பொழுது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று அந்த ஆய்வு செய்யப்படுகிற அந்த பொருண்மை சார்ந்து ஒரு முரணானதாகவோ சிதைப்பதாகவோ அந்த பகுத்தாய்வு வந்து அமையக்கூடாதுங்கிறது முக்கியமான விஷயம். அப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு படைப்பு முழுமையுடைய சிறப்பு அல்லது அதனுடைய பண்பு, அந்த பண்பு சார்ந்து இருக்கக்கூடிய அதனுடைய கூறுகள், உட்கூறுகளை ஆய்வது தான் இந்த பகுப்புமுறை திறனாய்வு. அப்போ நீங்கள் ஒரு படைப்பை இலக்கியத்தை ஆய்வு செய்கிற போது அதை சிதைப்பதோ முரணாக முன்வைப்பதோ கிடையாது. அப்போ அந்த பகுப்புமுறை திறனாய்வுடைய நோக்கம் என்னன்னா, அந்த படைப்புடைய முழுமையுடைய சிறப்பு என்ன, அதனுடைய பண்பு என்ன, அதனுடைய கூறுகள் என்ன, அந்த கூறுகளில் இருக்கக்கூடிய உட்கூறுகள் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடியது பகுப்புமுறை திறனாய்வு. இது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அந்த இலக்கியத்துடைய சிறப்பு கூறுகளுடைய அடிப்படையில் இது வந்து புலப்படுது. சில நேரம் வந்து அப்படி நீங்க ஒரு பண்புகளை கூறுகளை பார்க்கிற போது அது ஒன்றுபட்டு இருக்கும், வேறுபட்டு இருக்கும், இது இயல்பு. அப்ப இந்த பகுப்பு முறைங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு வழிமுறையா இருக்கிறதுனால திறனாய்வுக்கு இது வந்து ஒரு வேண்டப்படுகிற ஒரு முறையாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு விளக்குறார். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயத்தை வந்து தீசு நடராசன் ஐயா அவர்கள் வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சீசு செல்லப்பா நமக்கு தெரியும், எழுத்து இதில் வந்து உருவாக்கியவர் சீசு செல்லப்பா, வாடிவாசல் எழுதினவர். அவர்கிட்ட இந்த பகுப்புமுறை திறனாய்வை பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு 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 விஷயத்தை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னா, அவருடைய எழுத்து இதழில் மௌனி நமக்கு தெரியும், சிறுகதைகளில் ரொம்ப முக்கியமான, ரொம்ப ஒரு குறைந்த சிறுகதைகளை எழுதி மிக பரவலாக பேசப்பட்ட ஒரு எழுத்தாளர் மௌனி அவர்கள். அந்த மௌனியின் மனக்கோலம் அப்படிங்கிற தலைப்புல எழுத்து இதழில் வந்து ஒரு தொடர் கட்டுரை எழுதுறாரு, அவருடைய கட்டுரைகள். அப்போ இந்த கட்டுரைகள் மௌனியின் மனக்கோலம் அப்படிங்கிற தலைப்புல எழுத்து இதழில் இவர் வந்து கட்டுரைகளை எப்படி எழுதுறாரு அப்படின்னா, மௌனியினுடைய சிறுகதையில் இருக்கக்கூடிய உத்திகள், உண்மை நிலைகள், இதை வேறுபடுத்தி விவரிக்கிறார். இப்போ சிறுகதையில் இருக்கக்கூடிய உத்திகளையும் உண்மை நிலைகளையும் வேறுபடுத்தி அவர் விவரித்து எழுதுறார்.
இதன் மூலமா தமிழ் சிறுகதைகளுடைய பண்புகளையும் சிறப்புகளையும் அவர் ஆராய்ந்து அந்த கட்டுரையில வெளிப்படுத்துறார். இதை சில பேர் என்ன சொல்றாங்க, சில திறனாய்வாளர்கள் இப்படி அவர் எழுதினதை வச்சு இது வந்து அலசல் முறை திறனாய்வு அப்படின்னு அந்த பேர்ல வந்து அழைச்சிருக்கிறாங்க. எப்ப எழுத்துல சீசு செல்லப்பா அவர்கள் வந்து மௌனியினுடைய கதைகளை பற்றி எழுதிய காலகட்டத்துல அலசல் முறை திறனாய்வு அப்படிங்கிற, ஏன்னா ஒரு அலசி பார்க்கறது, ஒரு அலசல் பார்வை அப்படிங்கிற அடிப்படையில அதை பேசியிருக்கிறாங்க. ஆனா தமிழ் சிறுகதை பிறக்கிறது அப்படின்னு சீசு செல்லப்பா அவர்கள் ஒரு புத்தகம் இருக்கிறார், ஒரு நூல். அதில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வாவே சுப்பிரமணிய ஐயருடைய குளத்தங்கரை அரசமரம் தொடங்கி பல்வேறு சிறுகதைகளை அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக கதை கூறும் பண்புகள்ல என்னென்ன மாற்றம் நிகழ்ந்தது, இந்த கதைகள் எப்படி அடுத்தடுத்த காலகட்டத்தில் வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு அந்த புத்தகத்துல விளக்குறார். என்ன புத்தகம் அப்படின்னா தமிழ் சிறுகதை பிறக்கிறது அப்படிங்கிற புத்தகத்துல. இன்னும் கூடுதலாக அந்த புத்தகத்துல இந்த கதைகளை பற்றி பேசுகிற போது அந்த கதைகளுடைய உருவக்குறை, தேர்ந்த கையும் புது கையும், கை வன்மை குறைவு, நிறையும் குறையும், தனி ரகம் அப்படிங்கிற தலைப்புகள்ல இந்த கதைகளுடைய, அதாவது வாவியசொய்யர்லேருந்து வரிசையாக அடுத்தடுத்து வந்த அந்த கதைகளுடைய போக்குகளுடைய பண்புகளை பகுத்து ஆராயிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது அப்படிங்கிறார். அப்ப இந்த பகுப்பு முறை திறனாய்வு பற்றி தெளிவாக ஆரம்ப கட்டத்துல விளக்கி சொன்னவர் யார் அப்படின்னா சீசு செல்லப்பா அவர்கள். அந்த சீசு செல்லப்பா அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை தமிழ் சிறுகதை பிறக்கிறது என்ற புத்தகத்தின் வாயிலாக அதை வந்து அவர் விளக்கி சொல்றார். இன்னைக்கு ஆராய்ச்சி துறையில பகுப்பு முறைங்கிறது எப்படி பேசப்படுது அப்படிங்கிறதையும் விளக்குறாரு. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பகுப்பு முறை திறனாய்வுங்கிறது, அதாவது கல்வித்துறை சார்ந்த கல்வியியல் சார்ந்த ஆராய்ச்சிகள்ல நிறைய பேர் அது தொடர்பாக ஆய்வு செய்கிறவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்ப சான்றாக ஒண்ணு கொடுக்குறாரு, ஒரு படைப்பாளியின் புனைகதை உத்திகள் அப்படின்னு நீங்க பகுப்பு முறை ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா எப்படிலாம் அதை பகுத்து பேச முடியுங்கிற ஒரு பட்டியல் கொடுக்குறாரு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப ஜெயகாந்தன் இது புனைகதை உத்திகள், ஜெயகாந்தனுடைய புனைகதைகளில் உத்திகள் அப்படின்னு நீங்க பிரிச்சீங்கன்னா பாத்திர படைப்பு, அந்த கதைகள்ல பாத்திர படைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு, நோக்கு நிலை என்ன, கதை பின்னல் என்ன, கதையோட தொடக்கமும் முடிவும் எப்படி இருக்கு, அதுல என்ன வர்ணனை முறை, வர்ணிப்பு என்ன, மொழி நடை, இந்த அடிப்படையில பல பகுப்புகளை உருவாக்கி ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு திறனாய்வு செய்யக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்மளால பார்க்க முடியுதுங்கிறார். அதுக்கப்புறம் என்னன்னா பாத்திர படைப்பு அப்படிங்கிற தலைப்பு அதை மட்டும் நீங்க தனியா எடுத்து இப்போ சுந்தரராமசாமியோடைய படைப்புகள்ல, தீஜாவுடைய படைப்புகள்ல பாத்திர படைப்புங்கிற அடிப்படையில நீங்க வந்து ஒரு திறனாய்வு செஞ்சீங்கன்னா அதை எப்படிலாம் நீங்க வந்து பகுக்க முடியும் அப்படின்னா, ஒரு நிலை பாத்திரம், மாறுநிலை பாத்திரம், அந்த அந்த படைப்புகள் இருக்கக்கூடிய மாறுநிலை பாத்திரம், தலைமை பாத்திரங்கள், அப்புறம் துணைமை பாத்திரங்கள், உடல்நிலை அதாவது உடல்நிலை எதிர்நிலை பாத்திரங்கள், ஆண் பெண் இளையோர் முதியோர், இந்த உட்பகுப்புகளை கொண்டு ஆய்வு செய்கிறாங்க.
இது என்ன அப்படின்னா, இந்த கல்வி புலம் சார்ந்து செய்யக்கூடிய ஆய்வேடுகள், ஆய்வுகள்ல இந்த முறையை வந்து பின்பற்றுறாங்க. ஆனால் ஒரு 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 குறிப்பிட்ட இலக்கியத்துடைய மொத்தமான கட்டமைப்பு திறன், பாத்திர படைப்புகளுடைய சமூக இருப்புகளை இதெல்லாம் மெய்ப்படுத்தாம, அதை பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லாம வெறும் இயந்திரத்தனமாக நீங்க பகுத்து இதை சொன்னீங்கன்னா பல சமயங்கள்ல இது மிகையாக கூட அமையக்கூடும் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன ஆயிரு அப்படின்னா, இந்த ஆய்வு தொடர்பாக நீங்க திறனாய்வு செய்கிற போது ஒரு விதமான சலிப்பும் சொல் விரயமும் இந்த திறனாய்வு மூலமாக ஏற்படும். அது ஆய்வு. ஏன்னா இது வந்து என்ன, வெறும் வந்து பகுத்து மட்டும் சொல்ற முறையா இல்லாம அதுக்குள்ள எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, அந்த பாத்திரங்களுடைய சமூக இருப்பு என்ன, இன்னைக்கு சமூகத்துல அந்த பாத்திரம் என்ன மாதிரியான விளைவை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலும் பார்வையும் இந்த பகுப்புமுறை திறனாய்வுல இருக்கணும். அப்ப அதனுடைய தேவை அறிந்து நீங்க பயன்படுத்துகிற போதுதான் இந்த பகுப்புமுறை திறனாய்வுங்கிறது சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தீசு நடராசன் ஐயா அவர்களுடைய கருத்தாக இது நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பேராசிரியர் இல குளோரியா சுந்தரமதி அம்மா அவர்கள் வந்து பகுப்பாய்வு நெறியில் சங்க இலக்கியம் அப்படிங்கிற நூல்ல இலக்கிய கல்வியும் பகுப்பாய்வுன்னு ஒரு கட்டுரை இருக்கு. அந்த நூல்ல ஒரு 5-6 கட்டுரைகள் இருக்கு. மகட்போக்கிய தாய்க்குற்று பாடல்கள், வல்லாண்மை பாடல், இப்படி நிறைய இருக்கு. அதுல முதல் 2 தலைப்புகள் இலக்கிய கல்வியும் பகுப்பாய்வும், சங்க இலக்கியம் பகுப்பாய்வு. இந்த 2 கட்டுரைகளை நீங்க வாசிச்சீங்கன்னா பகுப்பாய்வு நெறியை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். அதுக்கப்புறம் அதை விரிவா வந்து விளக்குறாங்க அந்த நூல்ல. ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் அது, பகுப்பாய்வு நெறியில் சங்க இலக்கியம். பிற்காலத்துல இந்த நூலை வந்து ஒரு ஆய்வு முன்னோடியை வச்சு பல பேர் வந்து பிற்காலத்துல புறநானூறு சார்ந்து, அகநானூறு சார்ந்து நிறைய பேர் வந்து ஆய்வு முன் வச்சதை நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக பகுப்பு முறை ஆய்வு, analytical research அப்படின்னு பேராசிரியர் கா பஞ்சாங்கம் ஐயா அவர்கள் வந்து ஆய்வு நெறிமுறைகள் அப்படிங்கிற நூல்ல ஆய்வு முறைகள் குறித்து விளக்கி சொல்றார். அங்கதான் பகுப்பு முறை ஆய்வை வந்து நீங்க சிறப்பாக நிகழ்த்தணும் அப்படின்னா முதல்ல இன்டர்பிரட்டேஷன், விளக்கும் திறம் குறித்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு தர்க்க அறிவும் விவாதிக்கும் திறமும் அந்த ஆய்வாளருக்கு ரொம்ப தேவைங்கிறாரு. லாஜிக் அண்ட் ஆர்குமெண்டேஷன் வந்து தேவைங்கிறாரு. அப்புறம் தரம் பிரித்தல், அதாவது கேட்டகரி. ஒரு நூலை, ஒரு படைப்பை, ஒரு நாவலையோ ஒரு சங்கில அப்படி நீங்கள் இது பிறப்ப தரம் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு பகுப்பு முறை தேவைங்கிறார். அப்புறம் அட்டவணைப்படுத்துதல், டேபிளேஷன், இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்கிறார். அப்புறம் அனுமானிக்கும் திறம், ஓகேவா, இன்ஃபரன்ஸ், இதெல்லாம் என்ன அப்படின்னா பகுப்பு முறை ஆய்வுல ரொம்ப அடிப்படையான விஷயமாக இருக்கு அப்படின்னு பஞ்சாங்கம் ஐயா அவர்களுக்கு நூலில் வந்து சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போனீங்க அப்படின்னா நுண் பிரித்தாய்வு, மைக்ரோ அனலிசிஸ், முழுமை பிரித்தாய்வு, மேக்ரோ அனலிசிஸ், இந்த போக்குகள் பற்றியும் நீங்க பகுப்பு முறை ஆய்வுல தெரிஞ்சுக்கணுங்கிறார். இப்போ இதுல நமக்கு என்ன ஒரு சின்ன முரண் கருத்து, ஒரு நெருடல் என்ன அப்படின்னா, இப்ப பகுப்பு முறை திறனாய்வு என்பதும் பகுப்பு முறை ஆய்வு என்பதும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு நுணுக்கமான ஒரு வேறுபாடுகள் உண்டா என்ற கேள்வி இருக்கிறது.
இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி உளவியல் என்பது வேறு, உளப்பகுப்பாய்வு என்பது வேறு என்ற புரிதலோட தான் சில விஷயங்களை நம்ம வாசிக்க வேண்டியது இருக்குங்கிறது அடிப்படையான ஒரு தர்க்கமான விஷயம். அப்போ இந்த பகுப்புமுறை திறனாய்வுக்கும் பகுப்புமுறை ஆய்வுக்கும் பகுப்பாய்வுக்கும் ஏதாவது தொடர்பு, வேறுபாடு, ஒற்றுமை இருக்கா அப்படிங்கிறத வாசிக்கிற நாம வந்து உள்வாங்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ பகுப்புமுறை திறனாய்வு சார்ந்து நமக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தயாரிக்குங்கிறது ரொம்ப அவசியமான விஷயம். கட்டாயமாக இதில் நம்ம வந்து பகுப்பு முறைனா என்ன, பகுப்புமுறை திறனாய்வுனா என்ன, குறிப்பாக இதனுடைய முன்னோடியாக சீசு செல்லப்பா அவர்கள் எழுதிய தமிழ் சிறுகதை பிறக்கிறது என்ற நூலில் வந்து சில விஷயங்களை அவர் பேசுகிறார். குளத்தங்கரை அரசமரம் கதைகள்லேருந்து தொடங்கி சில விஷயத்த பேசுகிறாரு. எழுத்து இதழில் மௌனியுடைய மனக்கோலம் அப்படிங்கிற தலைப்பில் அவருடைய கதைகள் குறித்து, சிறப்புகள் குறித்து அவர் பேசுகிறார். வேற்றுமை குறித்து, அந்த உத்திக்கும் அந்த கதைகளுக்கான முரண்களை பற்றி பேசுவதாக நம்ம பார்க்குறோம். இது என்ன அப்படின்னா பகுப்பு முறை பற்றி நமக்கு வந்து தெளிவாக அறிந்து கொள்வதற்கு இந்த அறிமுகம் வந்து ரொம்ப அவசியம்னு பார்க்குறேன். கட்டாயமாக இதை நீங்கள் பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக வேறு தகவல் இருந்தால் கூட நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக திறனாய்வு சார்ந்து நீங்கள் வாசிக்கிறப்ப இப்படியான நிறைய கேள்விகளும் விவாதங்களும் முரண்களும் நமக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம். அடுத்து வந்து மனப்பதிவு முறை குறித்து நம்ம வந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.